இந்த வீடியோவில் ஏஏசி பிளாக்கை பற்றி டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த ஏஏசி பிளாக்கை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அ, Arun at at Arun Arun D J one T N என்ற ஐடியிலேருந்து ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஏஏசி பிளாக்கை பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லி. ஆல்ரெடி இந்த ஏஏசி பிளாக்கை பற்றி நானே ஒரு வீடியோ இதை மேக் பண்ணணும்னு இருந்தேன். சரி, அவங்க ஒரு நம்ம சப்ஸ்கிரைபரும் ஒருத்தர் கேட்கவே நம்ம அதை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ ஒன்று போட்டுடலாம் அன்ட்டு தான் இதை இந்த வீடியோவை போடுறேன். ஏஏசி ஏஇசியோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ கிளேவ்டு ஏரேட்டட் கான்கிரீட். அதாவது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அழுத்தத்தில் ஆவியாக்கப்பட்ட காற்றூட்டப்பட்ட கான்கிரீட். இதுதான் வந்து ஏஏசி உடைய மீனிங். செகண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏஏசி பிளாக்கு எப்போ வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடுப்பகுதியில் தான் இந்த ஏஏசி பிளாக்கை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது எதுக்காக கண்டுபிடிச்சதுன்னா செங்கலால் செய்யப்படுற இந்த ம் சாரி களிமண்ணால் செய்யப்படுற இந்த செங்கல் வந்து வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதுக்கு மாற்றாக தான் இந்த ஏஏசி பிளாக்கை உருவாக்கி இருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஏசி பிளாக் வந்து லைட் வெயிட்டு, அது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஏஏசி பிளாக்கு பதினஞ்சு இல்லைன்னா பதினாறு செங்கலுக்கு சமமான இந்த பிளாக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏஏசி பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா தீ பிடிக்காது, எரியாது. வெயில் காலமோ இல்லை குளிர்காலமோ காலநிலையை வந்து சமமாக மெயின்டைன் பண்ணும். அதாவது குளிர்காலத்தில் ஹீட்டாகவும் வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் காலநிலையை அதிகமாக, அதாவது எந்த டெம்பரேச்சராக இருந்தாலும் அதை அதிகப்படுத்தாமல் சமமாக மெயின்டைன் பண்ணி காமிக்கும். இதோடைய ப்ளஸ் பாயிண்ட்டு இது ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோடைய சைஸ் என்னென்ன சைஸ் எல்லாம் கிடைக்குதுன்றதை பார்த்தீங்கன்னா இதோடைய ஸ்டாண்டர்ட் சைஸ் வந்து ரெண்டு அடிக்கு எட்டு இன்ச்சு ஹைட்டு, அது ஸ்டாண்டர்டு. மற்றபடி நம்ம செங்கல்ல போடுற மாதிரியே இதுலேயும் நாலு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு கல் வருது. இது இல்லாமல் எட்டு இன்ச்சு கல்லும் வருது, ஆறு இன்ச்சு கல்லும் வருது. உங்களுக்கு எந்த சைஸில் வேணாலும் நீங்கள் இதில் வந்து ஏஏசி பிளாக்கை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏஏசி பிளாக்கு எப்படி செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏஏசி பிளாக்கில் வந்து சிமெண்ட்டு, மணல், சாம்பல், சுண்ணாம்பு மற்றும் அலுமினிய தூள் இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் இந்த ஏஏசி பிளாக்கு தயாரிக்கப்படுது. இந்த அலுமினிய தூள் இந்த பொருட்களோட இப்போ நான் மேலே சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த சிமெண்ட்டு, மணல், சாம்பல், சுண்ணாம்பு, இது கூட இந்த அலுமினிய தூளை மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இதோடைய எஃபெக்டால இது லைட்டு வெயிட்டாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஏசி பிளாக்ஸை வந்து ஒரு ஒரு பெரிய மிஷினில் வச்சு அதை எப்படி அதை ப்ராசஸிங் பண்ணுறாங்கன்னா, நம்ம இந்த இட்லியை நம்ம வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, மாவு ஊற்றி இட்லியை வந்து நம்ம ஆவி ஆக்கப்பட்ட நிலையில் வேக வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மெத்தடு தான் இந்த ஏஏசி பிளாக்லேயும் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த கல்லை வந்து செஞ்சதுக்கு அப்புறமா பெரிய மிஷின் உள்ள வச்சு இதை வந்து காற்று ஊட்டப்படுறாங்க. அதாவது அதான் நீராவியால் அதை வந்து ஒரு ப்ராசஸிங் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த கல்லை வந்து நீங்கள் உடைக்கும் போது உள்ளே பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் பபுள்ஸ் பபுள்ஸ், அதாவது காற்று குமிழ்கள் இது எல்லாமே உள்ளே இருக்கும். இந்த காற்று குமிழ்கள் மூலியமா இந்த கல் வந்து என்ன ஆகுதுன்னா அடர்த்தி குறைவாகவும் காற்று குமிழ்கள் அதிகமாகவும் இருக்கிறதுனால தான் லைட்டு வெயிட்டாக இந்த கல் வந்து இருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதோடைய கட்டு வேலை, பூசு வேலை மெத்தடில் எப்படி செய்யணும்ன்றதை உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்தது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஏஏசி பிளாக்கை வந்து நீங்கள் கட் பண்ணும்போது, ஏன்னா இது பெரிய கல், ரெண்டு அடி நீளம். இதை நீங்கள் வந்து ஒரு அரை அடி, அரை அடிக்கு ஆறு இன்ச்சுக்கு கட் பண்ணாலும், இல்லை ஒரு அடிக்கு கட் பண்ணணுன்னாலும், இதை நீங்கள் வந்து வெற்றும் சுற்றி வச்சும் சில பேர் கட் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் கட் பண்ணுறத விட கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணி கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஷேப் உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். வெற்றும் சுற்றி வச்சு அடிச்சிங்கன்னா ஷேப் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி கிராஸ் கிராஸாக வரும். இதுவே நீங்கள் கட்டிங் மிஷின் போட்டுட்டு அந்த கட்டிங் மிஷின் சென்டராக உளி வச்சு அடிச்சிங்கன்னா கரெக்டாக ஷேப் உங்களுக்கு கட்டிங்கில் கரெக்டாக வரும் உங்களுக்கு கட்டிங். ஓகே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஏசி பிளாக்ஸுடைய டீட்டெயில் எல்லாம் கொடுத்துட்டேன். அடுத்தது கட்டு வேலை எப்படி செய்யணும், பூசு வேலை இதில் எப்படி செய்யணும், அந்த மெத்தடையும் நான் இதே வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா கட்டு வேலைக்கு போவோம். இந்த நார்மலாக கலவை கலவையில் தான் நம்ம இந்த கட்டு வேலையை கட்டுவோம். செங்கல் எப்படி நம்ம கலவையில் கட்டுவோமோ அதே மாதிரி தான் வந்து இந்த கட்டு வேலையும் வந்து பாத் இந்த ஏஏசி பிளாக்ஸும் கட்டு வேலையை வந்து நம்ம கட்டுவோம். அப்படி இது பண்ணும்போது இதில் வந்து அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏஏசி பிளாக்கு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். கலவையில் அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் இப்போ மெத்தடு மாறிடுச்சு. இப்போ வந்து கெமிக்கல் பேஸ்ட்டு வந்துடுது. இப்போ இந்த கெமிக்கல் பேஸ்ட்டு வச்சு கட்டு வேலை போடுறாங்க. சரி, இந்த கெமிக்கல் பேஸ்ட் அடுத்தது வரேன். இந்த அந்த கலவையில் வச்சு கட்டு வேலை போடும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கலவையுடைய ஸ்ட்ரென்த்தில் தான் இது வந்து பிடிக்கணும். ஆனால் இதுவே வந்து செங்கல்ல வந்து நம்ம கட்டு வேலை போடும்போது கலவையோட ஸ்ட்ரென்த்து நல்லா கிரிப்பாக பிடிக்கும். ஆனால் இந்த ஏஏசியில் போடும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதில் ஏஏசி கட்டு வேலையை போட்டுட்டு அதில் சன்ட்ரிங்க்கு ஆணி அடித்தோம்னாவே அந்த ஆணி அடிக்கிற அந்த வைப்ரேஷனுக்கு கல்லெல்லாம் ஆடிடும். ஆடுற க சுச்சுவேஷன்லாம் இங்கே இருந்திருக்கு. அதை நானே அதை செஞ்சுருக்கேன். இப்போ மெத்தடு மாறிடுச்சு. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கெமிக்கல் பேஸ்ட்டு வருது. கெமிக்கல் பேஸ்ட் எப்படின்னா அது சிமெண்ட்டு மாதிரியே பவுட்ரு மாதிரி வருது. அதை நம்ம சிமெண்ட்டை எப்படி நம்ம குழைப்போமோ அதே மாதிரி தண்ணியில் போட்டு அதை குழைச்சிட்டு கால் அங்குலம் கால் அங்குலத்துக்கு கொள்றில் அப்படியே நீட்டாக வச்சு அதை தேய்ச்சிட்டு அதுக்குன்னு தனியாக ஒரு நம்ம அந்த ஒரு பல்லு மாரி வச்ச ஒரு ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம நீட்டாக அப்படியே தேய்ச்சினே வந்தோம்னா அது என்ன ஆகுதுன்னா வரி வரியாக வருது. அதிகமாக இருக்கிற பேஸ்ட்டையும் அதை அப்படியே எடுத்துடுது, கையில் அப்படியே சுரண்டினே வந்துடுது. அதிகமாக இருக்கிற பேஸ்ட்டு அளவாக மட்டும் பேஸ்ட்டை வந்து வைக்கிற மாதிரி இந்த அந்த இது என்கிட்ட இல்லை, அது இருந்தால் நான் காமிப்பேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பழைய ஈரக்கோழி சீப்பு தெரியுமா? அந்த பாட்டி காலத்து சீப்புலாம் இருக்கும். ஒரு பக்கம் ஈறு எடுக்கிறதுக்கும் இன்னொரு பக்கம் பல்லு பல்லா பெரிய பல்லு பல்லாக இருக்கும். அது சிக்கு எடுக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாரி பல்லு பல்லாக இருக்கும். நல்லா ஒரு நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு கல் போகிறீங்கன்னா நாலு இன்ச்சு அந்த சைஸில் இருக்கும். எட்டு இன்ச்சு கல் போகிறீங்கன்னா அது எட்டு இன்ச்சு சைஸில் வரும். அந்த மாதிரி தான் அது. அது என் கையில் இல்லை, இருந்தால் அது நான் உங்களுக்கு நான் அந்த வீடியோவிலே காமிப்பேன். அதை வச்சு பண்ணும்போது அந்த பேஸ்ட்டை வந்து அளவாக வைக்கிறதுக்கு தான் அப்படியே வச்சு அதை க பேஸ்ட்டை கலவையை அந்த பேஸ்ட்டை வச்சுட்டு அதை வச்சு இழுத்துக்கினே வந்தோம்னா அதிகமாக இருக்கிற பேஸ்ட்டை எல்லாத்தையுமே இது வந்து வலிச்சுன்னு வந்துடும். அளவாக மட்டும்தான் இது வந்து விற்கும். இப்போ இந்த கட்டு வேலை போடுறதுக்கு முன்னாடி எடுத்த உடனே நம்ம பேஸ்ட் வச்சிட முடியாது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் தான் இதில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வரி வந்து கீழே வந்து ஒரு வரி டியூப் லெவல் கட்டி நூலுக்கா நூல் கட்டி மட்டத்துக்காக கட்டு வேலையை ஒரு வரி நீட்டாக போட்டுட்டு அதுக்கு மேலே தான் பேஸ்ட்டு வச்சு இந்த ஏஏசி பிளாக்கை வைக்க முடியும். நீங்கள் டைரெக்டாக இதை நீங்கள் வைக்க முடியாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் இன்ச்சு தான் வைக்க முடியும் பேஸ்ட். அதுக்கு மேலே வச்சிங்கனாலும் இது அப்படியே கீழே அப்படியே ஒழுவிக்கினே வரும். அதனால் இது வந்து நீங்கள் கீழே இருந்து இதை கட்ட முடியாது. அப்படி இல்லைன்னா கீழே கல் வைக்கிறதுக்கு பதிலாக கலவை வச்சு முதல்ல மட்டம் தேய்ச்சிட்டு அதுக்கு மேலே வேணால் இந்த ஏஏசி பிளாக் கட்டு வேலையை போடலாம். கட்டு வேலை மெத்தேடு இப்படி தான். கட்டு வேலை மெத்தேடு பார்த்தீங்கன்னா நார்மலாக அதே தான். நம்ம எப்படி நம்ம கட்டு வேலை செங்கல் கட்டு வேலை போடுவோமோ அதே மாதிரி தான் இதை நம்ம பேஸ்ட் வச்சு போட போகிறோம். ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்கு கேட்டிங்கன்னா சூப்பர் ஸ்ட்ராங்குங்க. காலையில் போட்டு சாயங்காலம் நீங்கள் நாலு இன்ச்சு கல்லுக்கே நான் சொல்கிறேன், நாலு இன்ச்சு கல்லுக்கே நீங்கள் மொட்டை மாடி கைப்பிடி போட்டுட்டு காலையில் போட்ட கட்டு வேலையை சாயங்காலம் போய் ஆட்டி பார்த்தா ஆடக்கூடாது, அவ்வளோ ஸ்ட்ராங்கு. ஆனால் நார்மலாக செங்கல்ல நார்மலாக இதே கலவை வச்சு போட்டோம்னா அந்த கல் சுத்தமாக ஆடிவிடும். ஆனால் இதில் வந்து ஆடவே ஆடல, அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. இது வந்து கட்டு வேலைக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்தது பூசு வேலை சொல்கிறேன். பூசு வேலை பண்ணும்போதும் சரி, இப்போ நீங்கள் கட்டு வேலை போடும்போதும் இதுக்கு நீங்கள் பெருசாக தண்ணிலாம் அவ்வளோவா தேவைப்படாது. நார்மலாக செங்கலை விட செங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் தண்ணி இதுக்கு செலவாகுதுன்னா இதுக்கெல்லாம் ஒரு கால் பக்கெட் தண்ணி தான் இதுக்கு செலவாகும். பெருசாக ஒன்றும் இதுக்கு தண்ணியே தேவைப்படாது. பூசு வேலை பண்ணும்போதும் அதே தான். நார்மலாக நீங்கள் செங்கல்ல ஊற்றுற மாரி தண்ணியை நல்லா மொண்டு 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 ஊற்றிட்டு பூசு வேலை பண்ணிங்கன்னா ஈரம் அப்படியே அப்படியே இருக்கும். ஈரம் வந்து போவே போகாது. அதில் நீங்கள் பூசு வேலையே பண்ண முடியாது. செங்கல்ல பண்ணுற மெத்தடில் இந்த ஏஏசி பிளாக்கில் நீங்கள் பூசு வேலை பண்ண முடியாது. இந்த பூசு வேலை நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக பட்டும் படாமல் தண்ணியை ஊற்றி விட்டுடணும். பட்டும் படாமல் தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே லைட்டாக நான் செங்கல்ல ஊற்றுற மாரி நல்லா ஃபுல்லாக கல் ஈரம் நிறைய இரு ஏறுற அளவுக்கு ஊற்றக்கூடாது. பூசு வேலை நிற்காது, உங்களுக்கு ரொம்ப வேலை வச்சிடும். லைட்டாக தண்ணியை ஊற்றிட்டு இதை பூசு வேலையை வந்து நீங்கள் நார்மலாகவே செங்கலுக்கு எப்படி வாரி போடுவீங்களோ அதே மாதிரி வாரி போடலாம். ஒரு வேளை ஈரம் அதிகமாக ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா பூசு வேலை பண்ணி பூசு வேலை பூசி முடிச்சுட்டு ஈரம் எங்கன்னா இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் வெயிட் பண்ணி இதை பார்க்கணும். ஏன்னா அந்த ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் ஈரம் இருக்கோ அங்கெல்லாம் இறங்கிடும். இறங்கி அப்படியே வீரில் வீரலாக விட்டுரும் அந்த இடத்துல. அதை நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதுக்கு தான் வந்து தண்ணியை இதில் அளவாக பயன்படுத்தணும். அளவுக்கு அதிகமாக ஊற்றாதீங்க. செங்கல் மாரி இது அளவுக்கு அதிகமான தண்ணியை இழுக்காது. இப்போ ஏஏசி பிளாக்கை பற்றி மொத்த டீட்டெயிலும் சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மொத்தமாக சொல்லிட்டேன். கட்டு வேலை எப்படி போடணும், பூசு வேலை எப்படி பண்ணணும் எல்லாமே நான் சொல்லிட்டேன். அதில் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.